குஜராத் உள்துறை அமைச்சராக பழைய பாணியில் துவைத்த amitshah இப்போ தெரிகிறதா ஏன் அமைதியாக இருந்தார் என? jammukashmir, Haryana மாநிலங்களில் தேர்தல் ஜுரம் அடித்து வருவதால் தேசிய அரசியல் பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. jammukashmirஇல் 10 ஆண்டுகளுக்கு பிறகு சட்டப்பேரவை தேர்தல் 3 கட்டங்களாக நடந்து வருகிறது. இதில் அப்பகுதி மக்கள் நல்ல சதவீதத்திலான வாக்குப்பதிவை பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அங்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi கையில் ஆப்பிளை வைத்துக் கொண்டு ஒரு டிராமாவை அரங்கேற்றினார். அதாவது ஆப்பிளை காட்டி ஹிமாச்சல் பிரதேசத்தில் விளைவிக்கப்படும் ஆப்பிள்களுக்கு தகுந்த விலை கிடைப்பதில்லை, congress ஆட்சிக்கு வந்தால் சரியான விலை நிர்ணயம் செய்யப்படும் என பேசியிருக்கிறார். கூட்டத்திற்கு வந்திருந்த மக்கள் சற்று வியப்படைந்தனர். ஏனென்றால் ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆளுங்கட்சியாக இருப்பது congress தான். ஆகையால் rahulgandhiயின் இந்த பிதற்றல் சமூக வலைதளங்களில் கேலி பொருளாக மாறியிருக்கிறது. இதில் கவனிக்கத்தக்கது என்னவென்றால், உண்மையாலும் ஹிமாச்சல் பிரதேசத்தில் அனைத்து தரப்பட்ட மக்களும் congress ஆட்சியால் பாதித்துள்ளனர். ஆகையால் ராகுல் கிட்டத்தட்ட உண்மைதான் பேசியிருக்கிறார் என பலரும் rahulgandhiயையும் ஹிமாச்சல் பிரதேச congress ஆட்சியையும் விமர்சனம் செய்து வருகின்றனர். மறுபுறம் ஹரியானாவிலும் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. வருகிற அக்டோபர் 5ஆம் தேதி அங்கு வாக்குப்பதிவு நடக்கிறது. ஆளும் பாஜக, congress, ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் தனித்தனியே போட்டியிடுகின்றன. 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி மக்கள் மத்தியில் அபிமானத்தை பெற்றுள்ளதால் மீண்டும் பாஜகவே ஹரியானாவில் ஆட்சி அமைக்கும் என பலரும் எதிர்பார்க்கின்றனர். இருந்தபோதிலும் congress 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் விவசாயிகள் நன்றாக இல்லை என்ற பிரச்சாரத்தை கையில் எடுத்து தீவிரமாக அம்மாநிலத்தில் செய்து வருகின்றது. இந்த நிலையில் ரேவாரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் amitshah ராகுலையும் காங்கிரஸையும் லெப்ட் ரைட் வாங்கியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, பாஜக ஆட்சியில் டீலர்கள் கிடையாது, இடைத்தரகர்கள் கிடையாது. congress ஆளுகின்ற கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவில் எவ்வளவு பயிர்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலை அடிப்படையில் கொள்முதல் செய்யப்படுகின்றன தெரியுமா? congress ஆட்சி காலத்தில் குவிண்டால் நெல் 1300 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. தற்போது அது 2300 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. rahulgandhi ஒரு பொய் பேசும் மிஷன். சில NGOக்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலை என்று பேசினால் ஓட்டுக்களை அள்ளிவிடலாம் என்று rahulgandhiயிடம் கூறியிருக்கின்றனர். ராகுல் பாப்பா, உங்களுக்கு MSPயின் விரிவாக்கம் தெரியுமா? எவை எவை காரிஃப் பயிர்கள், எவை எவை ராபி பயிர்கள் என்று தெரியுமா என அடிமட்டத்திற்கு சென்று ராகுலின் பிரச்சாரத்திற்கு பதிலடி தந்திருக்கிறார்.
बहनों, ये congress हमेशा सेना का अपमान करती है। यही congress पार्टी है जिसने सेना अध्यक्ष को गुंडा कहने का दुस्साहस किया था। congress ने कभी सेना का सम्मान नहीं किया, उन्होंने भ्रांतियां फैलाने का काम। अभी एक भ्रांति फैला रहे हैं कि अग्निवीर से जो बच्चे वापिस आएंगे वो बच्चों को वैसे ही छोड़ दिया जाएगा। हरियाणा वालों, मैं आज आपके बीच में वादा कर कर जाता हूं, हरियाणा का एक भी अग्निवीर पेंशन वाली नौकरी के बगैर नहीं रहेगा। ये भारतीय जनता पार्टी का वादा है।